அனைவருக்கும் வணக்கம். தருமபுரியில் உள்ள நல்லாம்பட்டி, ஜக்கம்பட்டி, ஆதம்பட்டி என்கிற 7 ஊரை சேர்ந்த கிராமத்து மக்கள் எங்கள் ஊரில் மதுக்கடை வேணும், அதற்கு மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு கொடுக்க போயிருந்தாங்க. அந்த மனுவில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, 7 கிலோமீட்டருக்கு அப்பாற்பட்டு எங்கள் ஊருக்கு மது கடை இருக்குது, எங்கள் ஊர் கிராமத்து மக்கள் வந்து மது குடிச்சிட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றதுக்கு சிரமமாக இருக்குது, நைட்டில் சில பேர் வரமாட்டேன்றாங்க, விபரீதங்கள் நடந்துருது, அதனால எங்கள் ஊர்லேயே எங்களுக்கு மதுக்கடை தேவை அப்படின்னு சொல்லிட்டு நேற்று மாவட்ட ஆட்சியாளரிடம் போயிட்டு மனு கொடுத்துருக்குறாங்க. அந்த மனுவை குறித்து திடீர்னு ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். தருமபுரியில் உள்ள நல்லாம்பட்டி என்கிற கிராமத்தில் லட்சுமி என்பவரின் தலைமையில் மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட மனு கொடுக்க போயிருக்காங்க. அந்த மனுவில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, எங்கள் ஊரில் மதுக்கடை இல்லை, அதனால எங்களுக்கு மதுக்கடை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கு வந்து பத்திரிகையாளர் கேட்டிருந்தாங்க, எல்லா பெண்களும் வந்து மதுக்கடை வேணான்னு தானே கோரிக்கை வைக்கிறாங்க, நீங்கள் ஏன் மதுக்கடை வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேள்வி எழுப்பினாரு. அதற்கு அந்த அம்மா என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, எங்களுக்கு அது வேணும், ஏன்னா எங்கள் கிராமத்தில் உள்ள மக்கள், அதாவது மனிதர்கள் வந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் போயிட்டு மது குடிச்சிட்டு வராங்க. அந்த மது குடிச்சிட்டு வர்றதுனால சில பேர் வீட்டுக்கு வர மாட்டேன்றாங்க, வர வழியிலே வந்து விபத்து ஏற்பட்டுருது, சில பேர் வந்து காணாமல் போயிடுறாங்க. அதனால வந்து எங்கள் ஊருக்கு வந்து மதுக்கடை வந்தால் நல்ல வசதியாக இருக்கும், அதனால வந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட இந்த மனுவை கொடுத்து எங்கள் ஊருக்கு வந்து மதுக்கடை வேணும் அப்படின்னு சொல்கிற ஒரு கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கடை வேணும்னு வந்து போராடுறோம். இப்போ வந்து கடை வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது. சாப்பிட்றவங்க வந்து வெளியில் போயிட்டா வர்றதில்ல வீட்டுக்கு. எங்களுக்கு தேடி அவங்கள கூட்டின்னு வரது சிரமமா இருக்கு. அதனால கடை வேணும்னு வந்து போராடுறோம்.
எல்லாருக்குமே ஒரு திடீர்னு ஒரு வியப்பு. எல்லாருமே வந்து மதுக்கடை வேணான்னு தானே சொல்லுவாங்க, இந்த கிராமத்து மக்கள் மட்டும் ஏன்னா திடீர்னு மதுக்கடை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா, அது திடீர்னு இன்னைக்கு ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, மதுக்கடை வேணான்னு தான் அவங்க வந்து மனு கொடுக்கே போயிருக்காங்க. ஆனால் அங்கே இருந்த கட்சிக்காரங்களோ இல்லை ஆட்சியாளர்களோ யாரோ ஒருவர் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, அவங்களுக்கு 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா காசு கொடுத்து எங்களுக்கு மதுக்கடை வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனு கொடுங்க அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க.
இருக்குதுன்ட்டு மனு கொடுக்கலான்னு மீட்டிங்குன்னு சொல்லி போனோங்க. போனால் அங்கே மாற்றி இப்படி பேசிடுச்சு, எங்களுக்கு கடை வேணாம்.
என்னம்மா சொல்ல சொன்னாங்க அங்க?
நான் சொன்னது சார், அவ்வளோதான்.
இல்ல, அங்க என்ன சொல்ல சொன்னாங்க உங்களை?
இந்த மாதிரி கடை வேணும், இந்த ஊர் பேர் சொல்லுன்னு சொன்னாங்க, அவ்வளோதான் சொன்னாங்க.
வேணும்னு சொல்லி. ஓ, அது வந்து அவங்க சொல்லி கொடுத்த மாதிரி நீங்க சொல்லி போட்டீங்க.
ஆ எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது.
ஆ.
நாங்கள் மீட்டிங்கு போனதெல்லாம் வந்ததெல்லாம் இன்றைக்கி தான் இது ஃபஸ்ட்டு எல்லாம் வந்து திட்டுறாங்க அதெல்லாம் சொல்லிட்டு எங்களுக்கு கடை வேணாம் சார், நாங்கள் அந்த தரத்தில் போகிறோங்க
ஆ. ம்.
காசு எவ்வளோ தந்தாங்க?
வரோங்க இடைஞ்சல்.
ம்.
காசு எவ்வளோ தந்தாங்க?
ம்.
வாய் வரலையா?
300 ரூபாய் கொடுத்தாங்க. நாங்கள் போலே.
ஆ, அப்ப.
இந்த மாதிரி மதுக்கடையே வேணான்னு சொல்லி அந்த மக்கள் மனு கொடுக்க போனவங்கள, இல்லை எங்களுக்கு மதுக்கடை வேணும், எங்களுக்கு வந்து சிரமமாக இருக்குது, மது குடிச்சிட்டு வந்து எங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன்றாங்க, அவங்க வரும்பொழுது விபத்து ஏற்பட்டுருது அப்படின்னு அந்த மக்களை சொல்லி மடை மாற்றி மதுக்கடையை வேணான்னு சொல்லி சொன்னவங்கள வேணும்னு சொல்ல சொல்ல வச்சு இந்த அளவுக்கு காசு கொடுத்து நீங்கள் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த போராட்டத்தையே காசு கொடுத்து மாத்துறீங்க, அப்போ பணம் இருந்தால் என்ன வேணாலும் நீங்கள் செஞ்சிடலாம் அப்படின்ற போக்கு எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி தெரில. ஓட்டுக்கும் பணம் கொடுக்குறீங்க, கூட்டம் சேர்க்கணும்னாலும் பணம் கொடுக்குறீங்க. அப்போ இந்த ஜனநாயக நாட்டில் பணநாயகம் தான் வெல்லும் அப்படின்னு சொல்லி கேட்டா, அப்போ எதற்காக இந்த அரசு, இந்த அரசாங்கம், சமூக நீதி ஆட்சி இப்படி பொய்யான ஒரு விளம்பர ஆட்சியை செய்யறதுக்கு அது வேற ஏதாவது செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் உங்களுக்கு கேட்குறாங்க. அது மட்டும் இல்லை, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு 80க்கு மேற்பட்டவர் வந்து உயிரிழந்திருந்தாங்க. அந்த நிலையில வந்து இனிமேல் போதைப் பொருட்களே வந்து நடமாடாது, அதற்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை கூட்டமும் நடத்தியிருந்தீங்க. அந்த ஆலோசனை கூட்டம் தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் மாணவரிடையே வந்து உறுதிமொழியை எடுத்திருந்தீங்க. அந்த உறுதிமொழி எடுத்ததுக்கு அப்புறமும் ஒரு பக்கம் போதைப் பொருள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உறுதிமொழி எடுக்கிறீங்க, ஒரு பக்கம் போதைப் பொருட்கள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களையே வந்து நீங்க வந்து சொல்ல வச்சுட்டீங்க. 7 ஊர் மக்கள் சேர்ந்து எங்க ஊருக்கே மதுக்கடையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மனு எழுதி மாவட்ட ஆட்சியாளரிடம் போனவங்களையே எங்க ஊருக்கு மதுக்கடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுத்து அவங்கள மடம் மாத்தி அவங்களோட சிந்தனையை திசை திருப்பிறீங்க. அது சமூகத்துல எந்த அளவுக்கு விபரீதத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல உள்ள மாணவ மாணவிகள் வந்து டாஸ்மாக்ல போயிட்டு சரக்கு வாங்கிட்டு வந்து குடிக்கிறத நம்ம கண்ணால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்ல, குடும்ப தலைவர்கள் அவங்க குடிச்சிட்டு வந்து மனைவிகளை போட்டு அடிக்கிறத நம்ம கண்ணால பார்க்க முடியுது. அதுவும் இல்ல, கல்லூரி மாணவர்கள்லாம் குடிச்சிட்டு ஆசிரியர்களை கத்தி எடுத்து குத்த போறது, அடிக்கிறது, சண்டைக்கு போறது, விபரீதத்தில் ஈடுபடுறது என்ற பல்வேறு சம்பவங்களில் ஈடுபடுறாங்க. அது மட்டும்தான் நடக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, சமூகத்தில் நடக்கிற அனைத்து சட்ட சீர்கேட்டுக்கும் இதுதான் காரணமா இருக்கு. மது ஒரு மனிதனை எந்த அளவுக்கு மிருகமா மாத்துது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுதான் இதை நீங்க விற்கிறீங்களா, இல்ல தெரிஞ்சும் தெரியாம நீங்க இதை செயல்படுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. ஒரு மனிதன் குடிப்பதனால என்னென்ன சமூகத்துல சீர்கேடுகள் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அவன் குடிச்சிட்டு கொள்ளையடிக்கிறான், கொலை பண்றான், திருடுறான். அது மட்டும் இல்ல, இந்த குடி போதையினால மட்டும்தான் பல்வேறு சட்ட சீர்கேடு நடக்குது. அதற்கு எடுத்துக்காட்டு நம்ம பல்வேறு இடத்துல பல்வேறு மூலமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ணா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு, கள்ளக்குறிச்சியில 80க்கு மேற்பட்டோர் வந்து பலியாயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பள்ளி மாணவர்கள் வந்து குடிச்சிட்டு ஆசிரியர்களை வந்து கத்தியால குத்த போனதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்ல, ஒரு மூதாட்டிய அவங்க தங்க செயின் போட்டிருக்காங்க, தங்க பொருட்கள் அணிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காதை அறுத்துட்டு போனது, அவங்க கழுத்தை வெட்டுனது அப்படின்ற சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இது சமூகத்தில் நடக்கிற அனைத்து சட்ட சீர்ஒழுங்கு காரணம் மெயின் புள்ளியா எது இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, மிக முக்கியமான ஆணிவேரு அது போதையா தான் இருக்கு. சமூகத்தில் இவ்வளோ அநீதிகள் நடந்தும் ஏன் இந்த அரசு வந்து அதை கையில் எடுக்காமையும் கண்டுக்காம இருக்கோ அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அதற்கு முக்கிய காரணமே டாஸ்மாக்ல வர வருமானம் தாங்க. ஆண்டுக்கு மட்டுமே வந்து 45,000 கோடி வருமானம் வருது. இது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, தீபாவளிக்கு 500 கோடியும் பொங்கலுக்கு 600 கோடியும் திட்டம் போட்டு வரைமுறை போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க வந்து சில இடத்துல வந்து ஒரு டாஸ்மார்க்கில் வருமானம் குறைவாக இருந்துன்னா அந்த மாவட்டத்தை சேர்ந்த அந்த துறையில் உள்ளவங்களை கூப்பிட்டு மீட்டிங் போடுறாங்க. ஏன் அந்த டாஸ்மார்க்கில் வருமானம் குறைவாக இருக்குது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு திட்ட வரைவுரெல்லாம் போட்டு பிளான் போட்டு இவங்க வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்து ஒரு தனியார் நிறுவனம் மாதிரி இந்த கவர்மெண்ட் செயல்பட்டுச்சுன்னா எங்கேருந்து இவங்க மதுவை ஒழிப்பாங்க? இது மட்டும் இல்லை, உங்க அமைச்சர் முத்துசாமி அவர்கள் சட்டசபையில் பேசுறாரு, குடிகாரர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது குடிகாரன்னு நான் சொல்றேன், அவர் சொன்னது என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா மது பிரியர்கள்னு சொல்றாரு. மது பிரியர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தீபாவளியிலிருந்து அவங்களுக்கு சலுகையா, சிறப்பு சலுகையா டட்ரா பேக் அப்படின்றத ஒன்று அறிமுகப்படுத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து இவங்க ஏன் வந்து மதுவை வந்து இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா அதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, அவன் குடிச்சிட்டான்னா அவன் சுயநிலையை இழந்துடுறான், அதனால வந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை எதுவுமே கேள்வி கேட்க மாட்டேன்றான். இன்னொன்று, இந்த அரசுக்கு வந்து நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டு கொடுக்குறான், அதனால வந்து ஒரு கல்லுல ரெண்டு மாங்கான்ற மாதிரி அவங்க இந்த திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லை, சந்தையின் பொருளாதாரம் பாலில் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வந்து இவங்க ஆவின் பால், மற்ற பால்கள் இல்லை மற்ற துறையில இருக்க பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கு இவங்க ஏன் மேம்படுத்த மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, அது மேம்படுத்திட்டாங்கன்னா மக்களோட பிரச்சனை அனைத்தும் தீர்ந்துரும். அதனால குடியை மட்டும் நம்ம மேம்படுத்தணும்னா இவங்க சீரழிஞ்சு போயிடுவாங்க. அப்போ ஒரு இது நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல குண்டு போட்டு கொள்வது மட்டும் இனப்படுகொலை அல்ல, குடிக்க வைத்துக் கொள்வதும் இனப்படுகொலை தான். எங்களுக்கு மதுக்கடையே வேணான்னு சொல்லிட்டு மனு கொடுக்க போன மக்களை எங்களுக்கு மதுக்கடை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள திசையை மாற்றி பணம் கொடுத்து மாற்றி வச்சிருக்கீங்க. அப்போ பணம் கொடுத்தா ஓட்டு வாங்கிடலாம், பணம் கொடுத்தா கூட்டம் சேர்த்துடலாம், பணம் கொடுத்தா செஞ்ச தப்பெல்லாம் மறைச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இதற்கு எல்லாமே வந்து காலம் உங்களுக்கு பதில் சொல்லும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.